உலகத்திலே இருக்கிற மனிதர்களுக்கு, உங்களோடு இருக்கிற மனிதர்களுக்கு என்ன வேண்டும் என்றாலும் அவர்களுக்கு இருக்கலாம். அவங்களுக்கு பணம் இருக்கலாம், சொத்து இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், சர்டிபிகேட் இருக்கலாம். ஆனா அவர்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு நீங்க ஃபீல் பண்ணலாம். ஆனா நான் நம்புகிறேன், இந்த உலகத்திலே இருக்கிறதிலேயே பெரிய தேவன் உங்களோடும் என்னோடும் கர்த்தர் இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனை விட நமக்குள்ளே இருக்கிற இயேசு. நல்ல கரங்களை தட்டி ஆமென். நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர், நம்மத்திலே இருக்கிற ஆண்டவர், நமக்குள்ளே வசிக்கிற ஆண்டவர் பெரியவராய் இருக்கிறார். நீங்க வயதானவர்களாய் இருந்தாலும் தாழ்வு மனப்பான்மை இருக்க வேண்டியது இல்லை. கிறிஸ்து எனக்கு ஜீவனாய் இருக்கிறார். கைகளை உயர்த்தி எல்லாரும் சொல்லுங்க, தேவன் எனக்கு, தேவன் எனக்கு பயமுள்ள.